அண்ணா, இப்போ என்ன என்ன கேள்வின்னு சொல்லி சொன்னா, இந்த கிரெடிட் கார்டு கிரெடிட் கார்டுன்ற விஷயம் இருக்கா, கடன் அட்டை.
ஆமாம். ம்.
இந்த கடன் அட்டையை பற்றி அது தெரியுமா?
கடன் அட்டையை பற்றி எல்லாரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன்.
என்னென்ன சொல்லிருங்க?
என்னென்னு சொன்னால், உங்கள் வெளிநாட்டிலேருந்து வர ஆட்கள் ஏதோ கிரெடிட் கார்டில் ஏதோ காசு எடுக்கிறதாம், இங்கே ஒன்று வந்து செலவழிக்கிறதாம், காணியை ஒன்றாம் பூனியை ஒன்றுதான், இப்போ இந்த அங்கே போய் பெல்ல கடிச்சு கொண்டு கஷ்டப்பட்டு உழைச்சி போடுறதாம், அரை வெள்ளைக்காரன்ட்ட கடன் பண்ணி போட்டு இங்கே வந்து இந்த கடன் அட்டைன்னு சொல்லாமல் கிரெடிட் கார்டுன்னு வாங்க. இப்போ தான் இங்கே வருது.
சரி, இப்போ இப்போ என்னன்னா, இல்லை இல்லை, இங்கே நிறைய காலமா இருக்கு கிரெடிட் கார்டுன்றது.
எனக்கு எனக்கு இப்போ தான் கேள்வி.
ஓ, இப்போ கேள்வி பண்ணீங்க. இந்த கிரெடிட் கார்டு எடுக்கிறது நன்மையா தீமையா உங்களை பொறுத்த வரைக்கும்? இப்போ நீங்க சொல்ற அதே விஷயம் அப்படியே வச்சுக்கொள்வோமே.
ஓ,
ஒரு விஷயம் கடன் அட்டை, நீங்க வந்து பேங்க்ல லோன் வாங்குற மாதிரி ஒரு கார்டு வந்து வாங்குறீங்க. அவங்க வந்து ஒரு லிமிடேஷன், உங்களோட காசை நீங்க பாவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கார்டு தராங்க. ரைட்டோ? இந்த கார்ட்டை நீங்க பாவிக்கிறது வந்து நன்மையா தீமையா?
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நன்மமாகி கிடக்கு.
சரி, இப்போ என்னன்னு சொன்னாங்கன்னா, இப்போ இலங்கையில பேங்க் வந்து இப்போ நிறைய இருக்கு. முந்தி மாதிரி யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய எல்லா இடமே நிறைய பேங்க் வந்துட்டு தானே.
பேங்கில் முழத்துக்கு ரெண்டு அந்த அளவுக்கு வந்துட்டு பேங்குகளோ.
ஆ வந்துட்டு. அப்ப ஆனா என்ன மக்களுக்கு வந்து, அதாவது மக்கள் என்ற விட இளைஞர்களுக்கு வந்து இந்த விழிப்புணர்வு தேவை. கிரெடிட் கார்டு கூடாதுன்ற எண்ணம் வந்து பல மத்தியிலையும் இருக்கு. சரியா? ஆனா கிரெடிட் கார்டு கூடாதா நல்லா என்ன கேட்டா நான் எப்படி யோசிக்கிறேன்னு சொன்னா, ஒரு வகையில நல்லம், ஒரு வகையில கூடாது. இப்ப உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் காசு வாழ் தந்தா நீங்க என்ன செய்வீங்க? முதலாவது
என்ன என்ன எந்த இயல்பு நான் சொல்றேன்.
நாங்க இயல்பா காய்ப்போம். ஆ சொல்லுங்க.
எனக்கு ஒரு லட்சம் ரூபா தந்தா நான் வட்டிக்கு வண்டி கொண்டு போய் கொடுப்பேன்.
ஆ பாத்தீங்க இல்ல ஆ
வட்டிக்கு ரெண்டு வண்டி வச்சிருக்கேன் இல்லோ, அதில் முதல்ல அதை கொண்டு போய் கொடுப்பேன். எந்த எந்த சுகமாக சொல்லு.
இப்ப நீங்க இதுவும் கடன் தானே, இதுவும் கடன் தானே.
ஆ
என்ன கடனை வேண்டி கடன் கொடுக்குறது நல்லமா?
ஆ நீங்கள் என்ன அந்த கிரெடிட் கார்டு அந்த கடன் அட்டையிலேருந்து ஒரு லட்சம் ரூபா வேண்டினான்னு சொல்றீங்களோ?
ஓ, உங்கள்கிட்ட ஒரு லட்சம் ரூபா இப்ப நீங்க வாங்க என்ன செய்வீங்க?
கடனை வாங்கி கடன் நான் என்ன செய்வேன்? நான் ஆமாம் ஆமாம், கடனை வாங்கி நான் அது ஒரு சின்ன ஒரு தொழில் தொடங்கும்.
கடனை வாங்கி கடன் கொடுக்குறேன், கடன் வாங்குவேன். சரி, இப்ப தொழில் வராங்க.
ஓ
நீங்கள் தொழிலா இருந்து கொண்டா தானே உங்களுக்கு கிரெடிட் கார்டு வரப்போகுது. ஒரு தொழிலும் இல்லாத கிரெடிட் கார்டை கொடுத்துட்டு பேங்க் என்ன செய்யும்?
ஆ அந்த ஆமாம்.
சரி, அப்ப இப்படி வந்து விஷயம் கேட்போம். இப்போ ஒரு உங்களோட வீட்டுக்கு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் சாமான் வாங்க போறீங்கன்னா என்ன வாங்குங்க டக்குன்னு?
உடனடியாக நான் பண்ணுறேன்னு சொன்னால் பிரிட்ஜ்.
இதுதான் அந்த விஷயம். இப்போ உங்களுக்கு ஒரு கடன் கிடைக்குதுன்றதுக்காண்டி நாங்கள் ஒரு விஷயத்தை தேவையில்லாம போய் வாங்குறோம்னு வைப்போம். அந்த கிரெடிட் கார்டு எங்களுக்கு ஆபத்தானது.
ம்
இப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா வருதுன்னு வைங்க. இப்போ நான் வேலை செய்து ஒரு பேங்க்ல போய் அப்ளை பண்றேன். அந்த பேங்க் என்ன செய்யும்னு சொன்னா ரெண்டு விதமா இந்த கிரெடிட் கார்டு எங்களுக்கு தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று வந்து எங்களோட வேலைன்ற சம்பளத்தின் அடிப்படையில் ஒரு கிரெடிட் கார்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இப்போ நாங்கள் வேலை இல்லை தானே, நீங்க வந்து பிசினஸ் ஓனா செய்றீங்க, உங்களுக்கு ஒரு மாதாந்த நிரந்தர வருமானம் இருக்காது. அப்ப உங்களை என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா ஒரு எஃப்டி ஒன்றை போடுங்க. எஃப்டி என்ன பிக்சட் டெபாசிட் ஒன்றை போடுங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு போட்டு அதுல அதுக்கு எகெயின்ஸ்டா ஒரு கிரெடிட் கார்டு தெரியணும்.
அப்ப எப்படி கிரெடிட் கார்டு நாங்க வாங்கிட்டு என்ன செய்வோம்? அடுத்த கட்டம் ஒரு ஃப்ரிட்ஜையோ டிவியோ எங்களுக்கு சம்பந்தம் இல்லாத சம்பந்தம் இல்லாததை விட அதிக அத்தியாவசியம் இல்லாத பொருளை நாங்க வாங்கிக்க அத்தியாவசியம் நாங்கள் என்ன ஒரு கிரெடிட் கார்டு இப்போ நாங்கள் சும்மா ஒரு இலங்கையில மிகப்பெரிய கம்பெனியில ஒரு கார்டு ஒன்று வாங்குறோம், சரி, அதாவது ஒரு பேங்க்ல போய் கார்டுன்னு வாங்குறோம்.
அத்தியாவசியம்.
அந்த பேங்கோட சம்பந்தப்பட்ட ஒரு ஃபுட் சிட்டி ஒன்று இருக்கு. அந்த ஃபுட் சிட்டில இப்போ ஆஃபர் பண்றாங்க. இதுல இந்த கார்டு யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கினீங்கன்னா, இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி வாங்க இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு வாங்குற பொருளுடைய விலை மதிப்புல இருந்து கழிவு பெற வேண்டும். அந்த மாதிரி இடங்கள் இந்த கார்டு யூஸ் பண்ணா அப்படி இருக்கும். நீங்க ஒரு ஃபுட் சிட்டி ஒன்றுக்கு போறீங்க, ஒரு கிலோ அரிசி வாங்குறீங்க முந்நூறு ரூபா, அதுல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அவன் அவன் ஃபுட் சிட்டில உள்ள பேங்க்லயே போய் கழிச்சு காட்டு பாவிச்சிங்கன்னா கழிவு வண்டி வருது. இது எப்படி இருக்கு? இது வந்து லாபமும் நட்டமோ?
இது நட்டம்.
இதுல நட்டமா என்ன? நீங்க ஒரு கிலோ அரிசி வாங்குறீங்க, அதுல அவர் பேங்க் கார்டை யூஸ் பண்ணீங்க இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கழிவு கழிச்சு விடுறான் கழிச்சு விடுறான் உங்களுக்கு.
ஒரு கிலோ அரிசி வாங்குறேன், அவன் கழிச்சு விடுறான், அல்ல லாபம் தானே. இது என்ன
இப்படியான விஷயங்கள் நீங்க அந்த கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா, அதாவது வந்து ஒவ்வொரு பேங்கும் வந்து என்ன செய்யுங்கன்னு சொல்லி சொன்னா குறிப்பிட்ட சில காலங்கள்ல ஒரு பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு வந்து தம்பி இந்த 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 கார்டை நீங்க யூஸ் பண்ணா இவ்வளவு அதை கழிச்சு விடுங்கன்ற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ரெக்கமெண்ட் பண்ணி என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஆஃபர்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க அந்த கார்டை யூஸ் பண்ணுவீங்களா இருந்தா அவங்களுக்கு படு லாபம் அந்த கார்டு.
உங்களுக்கு லாபம்,
அதே மாதிரி இப்ப நான் ஒரு கார்டு கிரெடிட் கார்டு வச்சிருந்தேன், அந்த கிரெடிட் கார்டுல என்ன நடக்குன்னு சொல்லி என்ன நடந்தான்னு சொன்னா ஒரு எங்களுக்கு ஒரு எமர்ஜென்சியா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிட்டு அந்த டைம்ல எமர்ஜென்சி எங்களுக்கு காசு ஒன்று தேவைப்பட்டது. அப்ப நான் அந்த பேங்கை கால் பண்ணி இப்படி கேட்குறேன், அப்படி கிரெடிட் கார்டு இருக்கு, நான் அப்படி ஷேர் பண்ணேன், எனக்கு டிவைட் பண்ணுவோம், நான் கார்டை யூஸ் பண்ணேன்னு சொல்லி சொன்னா நான் அது உடனே கட்டல, இப்போ ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபா எடுத்து உடனே கட்டலாம் வேணா நான் அந்த கார்டை யூஸ் பண்ணுவோம்.
அது எடுக்க வேண்டிய தேவை இல்லையா?
அப்ப நான் என்ன சொல்றேன், எனக்கு இப்படி டிவைட் பண்ணி மாசம் மாசம் கட்டக்கூடிய மாதிரி பிரிச்சு தாங்க, என்ன வீத வட்டி என்று கேட்டேன். அப்ப அவன் சொல்லிட்டான் இப்படி எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல வர்றதுக்கு வட்டி இல்லையான்னு. அந்த மாதிரி இடங்கள்ல அந்த கார்டு எப்படி வேலை செய்யுது? வட்டி இல்லையா, ஒரு லட்சம் வாங்குறோம், பன்னெண்டு மாசம் பிரிச்சு கட்ட போறோம், வட்டி இல்லை, அந்த பன்ன அந்த ஒரு லட்சத்தை பிரிச்சு கட்டினா காணும்.
லாபம் தானே. இது என்ன?
அப்ப ஒரு கிரெடிட் கார்டை நாங்க யூஸ் பண்ற தன்மையை பொறுத்து தான் இது லாபமோ நட்டமோன்னு எங்க ஒரு விவரம் இருக்கு. இப்பத்த இளைஞர்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா சும்மா போயிட்டு பேங்க்ல போயிட்டு சம்பளம் பெறுது இல்ல இப்ப ஒரு பணக்காரர் ரிச்சா ஃபீல் பண்றதுக்காக தான் கிரெடிட் கார்டு வாங்குறாங்க. இப்ப கிரெடிட் கார்டு வச்சிருந்தா ஒரு பெரிய பணக்காரர் யூஸ் பண்றாங்கன்றதுக்காண்டி நானும் பணக்காரன் தான் போய் என்ன செய்யறது, சம்பளத்தை கொடுக்குறதோ இல்ல எஃப்டியை போட்டுட்டோ ஒரு கிரெடிட் கார்டு எடுத்து நீங்க அதை யூஸ் பண்றால எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு கிரெடிட் கார்டு ஒரு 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 ஆளால ஒரு கிரெடிட் கார்டு இருந்தா காணும். இப்ப நாற்பது பேங்க் இருக்குன்னா ஒரு நாற்பது கிரெடிட் கார்டை வச்சிருந்தா அதுக்கு ஒரு சந்தா ஒன்று கட்டணும் வருஷத்துல, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா மூவாயிரம் ரூபாயோ ஆனுவல் ஃபீன்னு சொல்லி வருட அந்த அந்த இதை பீஸா வந்து அவங்க வெட்டிடுவாங்க.
நல்லா
அப்ப அந்த மாதிரி நிறைய கார்டு வச்சிருக்கிறது உங்களுக்கு நட்டம். ஆனா ஒரு ஆள் சராசரியா ஒரு கார்டு இருந்தா, இப்ப நீங்களும் கார்டு வச்சிருக்கீங்க, நான் ஒரு பேங்க்ல கார்டு வச்சிருக்கேன், இப்ப எனக்கு ஒரு தேவை இருக்கு, இப்ப நீங்க வச்சிருக்க பேங்க் எதிராக ஆஃபர் போதுண்டா நான் அந்த காசை உங்களுக்கு தந்துட்டு நான் அந்த கார்டை யூஸ் பண்ணி அந்த ஆஃபரை அனுபவிக்கலாம்.
எல்லா பேங்க்ல ரெண்டு மூணு பேங்க் இருந்தாலும் நான் ஒரு பேங்க்ல மட்டும் கிரெடிட் கார்டை வச்சிருக்கேன், நாலு பேங்க்லையும் வச்சு.
பேங்க் எத்தனை வச்சிருக்கலாம். ஆனா இந்த கிரெடிட் கார்டுன்ற விஷயம் வந்து அனுவல் ஃபீ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு வருஷம். இப்போ நீங்க பத்து கார்டு வச்சிருந்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபா என்ன செய்ய போறீங்க? சும்மா கொடுக்க போறீங்க. அதை நாங்க தேவையா தேவை இல்லையா, எங்களுக்கு அது பிரயோசனமா இல்லையான்ற பத்தி நாங்க யோசிக்கிறது இல்லை.
ஓ ஓ ஓ
அப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு ஆளுக்கு ஒரு கிரெடிட் கார்டு காணும். அந்த கிரெடிட் கார்டை நீங்க பாவிக்க தெரிஞ்சிருக்கணும். அதாவது வந்து ஆஃபர்ஸுக்கு யூஸ் பண்ணலாம், அல்லது ஒரு அவசியமான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓம் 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 ஓம்.
அதை விட்டு நீங்க சும்மா ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி பண்றதுக்கும் இதுக்கும் தேவையில்லாம அது அத்தியாவசியமான பர்த்டேக்காண்டி ஒரு கார்டு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
அதாவது
கார்டு எடுத்து அத்தியாவசியமான விஷயங்களுக்கு அல்லது எனக்கு பிறகு ஆசை வரும், நான் பிறகு அவசரம் வாங்கி கொடுக்கிற விஷயங்களுக்கு வந்து நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை விட்டு நீங்க தேவையில்லாம கிரெடிட் கார்டை நீங்க பயன்படுத்துவீங்களா, அல்லது இப்ப சும்மா அந்த ஆன்லைன்ல கேம் விளையாடுறது கிரெடிட் கார்டு யூஸ் பண்றது, அல்லது தேவை சின்ன சும்மா சும்மா இதுகள் யூஸ் பண்றது, இல்லை நீங்க அந்த கிரெடிட் கார்டை போட்டோ எடுத்து அந்த கிரெடிட் கார்டு இருக்க நீங்க அப்லோட் பண்றதால, அல்லது அந்த கிரெடிட் கார்டுக்கு வரவங்களுக்கு ஓடிபி நீங்க பகிர்றதால எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரும். என்ன இப்ப தியேட்டர்ஸுக்கு எல்லாம் சில சில கிரெடிட் கார்டுகளுக்கு ஆஃபர்ஸ் வரும். இப்ப சில சில யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை இருக்கான்னு சொல்லி சொன்னா, கூடுதலான பேங்க் வந்து அதாவது சிங்கிள் ஏரியா, இப்ப கொழும்பு, கண்டி அந்த மாதிரி இருக்கிற பெரிய ஹோட்டல்ஸுக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் வரும். அப்ப இங்க யாழ்ப்பாணத்துல நிக்கிற ஒரு ஒரு சாதாரண வேலை செய்யற ஒரு ஆளுக்கு வந்து அந்த கார்டு வந்து உண்மையிலேயே தேவைப்படாது.
தேவையில்லை தேவை.
இப்ப நீங்க கொழும்புல போய் ஒரு five star hotel, three star ஹோட்டல்லையோ யாழ்ப்பாணத்துல இல்லாத கம்பெனி இருக்கும். யாழ்ப்பாணத்துல இல்லாத கம்பெனியில நீங்க அதை செய்யறது வந்து எப்பவுமே பிரயோசனப்படாது. அப்ப நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் தேவை என்றால் மட்டும் இந்த கிரெடிட் கார்டுகளை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
அப்போ
இந்த கிரெடிட் கார்டு எடுக்கிறது எப்பவுமே நல்ல, அது உங்களோட தேவையை பொறுத்து இந்த கிரெடிட் கார்டு எடுத்துக்கொள்ளுங்க. கிரெடிட் கார்டு வந்து ஒரு கெட்ட விஷயமோ அல்ல தேவையில்லாத விஷயமோ இல்லை. அந்த கிரெடிட் கார்டு வந்து வெளிநாடுகள்லாம் இருக்கும் இருக்குன்ற சிஸ்டத்தையும் விட்டுருவோம். இங்கேயே இப்ப கிரெடிட் கார்டு எல்லாம் இப்ப நார்மலா எல்லாம் யூஸ் பண்றது வரைக்கும் வந்துட்டு, இப்ப நீங்கள் ஒரு தனி நபர், எனக்கு வந்து ஒரு வேலை இல்லை அல்லது எனக்கு ஒரு மாத வருமானம் இல்லைன்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு பிசினஸ் ரன் பண்றீங்கன்னா அதுன்ற அந்த கரண்ட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு போய் கொடுத்து நீங்க கேட்டு உங்களுக்கு ஒரு கிரெடிட் கார்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்ப இதை தவிர்த்து எடுக்கணும்னு சொன்னா மாத சம்பளம் இருக்கணும். அதையும் தவிர்த்து எடுக்கணும்னு சொல்லி சொன்னா நீங்க ஒரு எஃப்டிஏ எகெயின்ஸ்டா நீங்க எடுத்து நீங்க இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்து வட்டியும் பெறும், பிளஸ் நீங்க கிரெடிட் கார்டை பக்கமா யூஸ் பண்ணலாம். எஃப்டிஏ போட்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு குறிப்பிட்ட வட்டியும் பெறும். அதே மாதிரி நீங்க கார்டு யூஸ் பண்ணி உங்களோட தேவையை நீங்க வடிவா பூர்த்தி செய்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு லாபமும் பெறும்,
உண்மையா உண்மையா நான் கிரெடிட் கார்டு கிரெடிட் கார்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பின்ன கடன் அட்டைன்றதை உண்மையிலே இப்போ நீர் மனம் விட்டு கதைக்கத்தான் முழங்கிச்சு. அப்போ அந்த ஒரு கடன் அட்டையை எப்படி நாங்கள் பாவிக்கிறோம், எதுக்கு பாவிக்கிறோம்ன்றதுல தான் நாங்கள் அதில் லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு.
ஒட்டுமொத்தமாக நாங்கள் சும்மா
சும்மா எடுத்துட்டு போற பாரனுக்கெல்லாம் தேய்ச்சிட்டு காசு நான் விட்டீங்கன்னா விஷயம் முடிஞ்சு.
தேய்ச்சி ஒன்றுன்னா உண்மையா இந்த இந்த கடன் அட்டை பற்றி உண்மையா நீ மனம் திறந்தபடியா உண்மையா சொல்றேன். ஏன்னா கொஞ்சம் இந்த கடன் அட்டை சம்பந்தம் கொஞ்சம் விளங்கி இருக்கு.
இல்ல நாங்க அதான் இப்ப நாங்க நாங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணீங்க, நான் ஒரு ஆஃபர் பண்ணினேன் மக்களுக்கு. எங்களோட யூடியூப்ல வந்து ஒரு மாசம், அதாவது நான் டிசம்பர் பத்தொன்பது பிறந்தது, ஜனவரி பத்தொன்பதுக்கு இடைப்பட்ட காலத்துல எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் ஆயிரம் சப்ஸ்கிரைப் வந்துச்சுன்னு சொன்னா ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு நாங்கள் எங்களோட காசு சாப்பாடு கொடுப்போம்னு சொல்லியிருந்தேன். ரெண்டாவது வந்து சொல்லியிருந்தேன், அதை ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண போட்டோ எடுத்து அனுப்பினீங்கன்னா அதுல குழுக்கள் முறையில கொஞ்சம் பேருக்கு பரிசு கொடுக்கணும்னு நான் முடிவு எடுத்துருந்தேன். ஆனா நாங்கள் வந்து வேலையை செய்யாம சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு மக்களுக்கு கேட்கலாமா?
இல்லை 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 உங்களோட
அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு இந்த கிரெடிட் கார்டுன்ற விஷயத்தை பத்தி இளைஞர்களுக்கு கிடைக்கணும்ன்றாங்க இந்த வீடியோ செய்திருக்கோம்.
சரி, ஓகே. நீ உண்மையாக பயன்பட்டு கதைச்சிருக்கிறீங்கள். மற்ற அந்த அந்த அனாதை என்ற ஒரு சொல் பிரயோகம் இருக்குல்லோ, அதை நீங்கள் மனமிட்டு கதைச்சிங்க.
ஆமா,
அதை அதுக்கு வேறு ஒரு மொழியை போகிறாங்க. உங்களோட உணர்வை நான் வரவேற்கிறேன். அதை கொடுக்க போகிறன்றது அது இல்லாட்ட மேலே ஆள் மேலே வாரது. உண்மை பொறுத்த வரைக்கும் நீர் அந்த அந்த வெராட்டிலும் நீர் கொடுப்பீங்க. உங்களோட தனிப்பட்ட நிலையில பழக்கம். அந்த அனாதை என்ற சொல்ல நீங்கள் தூக்குங்க. என்னென்னு சொன்னால் அது ஒரு அதுக்கு வேறு ஒரு சொல்ல பயன்படுத்துங்க. அது சரிதான்.
சரி சரி, ஓகே, நன்றி.
ஓகே.